வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, வாழ்க்கை மலர்களிலிருந்து மனித குல வாழ்வின் இனிமையாக்கும் அமைதிக்கும் இனிமைக்கும் இனிமையாக்கும் அமைதிக்கும் காயக்கல்ப கல் கலை அப்படின்ற த தலைப்பில் நம்ம இன்றைக்கி சிந்தனைக்கு எடுத்துக்கலாம். மனவள கலையில் மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னா த்ரீ இன் ஒன், உடலுக்கு உயிருக்கு மனசுக்கு பயிற்சி தராங்க. அப்போ அதில் முக்கியமான பயிற்சி என்ன அப்படின்னா, சுவாமிஜி அழகாக சொல்லுவாராம், உங்களால் எது செய்ய முடியுதோ இல்லையோ காயக்கல்பம் மட்டும் செஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காயம் என்றால் என்ன? உடலுக்கு எங்கேயாவது பிரச்சனை வரும்போது, புண்ணு வரும்போது, எங்கேயாவது த உடம்புல ஏதாவது அடிபடும்போது அது என்ன பண்ணுங்க, அது நோயாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வலியாக இருந்து நோயாக மாறுறதுக்கு. அப்போ அந்த காயத்தை நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா, காயமே இது பொய்யடா அப்படின்னா, காற்றடைத்த பையடான்னா என்ன அர்த்தங்க? மூச்சு காற்று இருக்கக்கூடிய இடம். பிறக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பேர் கிடையாது. ஆனால் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேர் இருக்கும், ஆனால் உடல் இருக்காது. அங்கே என்ன போச்சு அப்படின்னா மூச்சு போயிடுச்சு. அப்போ அந்த மூச்சு இருக்கிற வரலும் தான் நமக்கு கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே, கிராமன்றதோட பழமொழி தான் அது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு. அந்த கதிரை உதிர்க்கும் போது காற்று டைமில் பதிரெல்லாம் பறந்துடும், கதிரெல்லாம் கீழே வந்துடும். அதுபோல் நமக்குள்ளே என்ன பண்ணுறதுங்க, பாழாக போவதை பசுவாய்க்குன்னு சொல்லுவாங்க. பசு என்றால் என்னங்க? ஆன்மீகத்தில் உயிர் என்ற ஒரு பொருள். சரி, இன்றைக்கி அது என்னன்றதை பற்றி நம்ம பார்ப்போம். அப்போ உடலுக்கு மனதுக்கு நலமாக இருப்பது, உடலை என்ன பண்ணுதுங்க, நடத்துவதும் அதுதான், மனதை வளப்படுத்துவதும் அதுதான். எது? உயிர். அந்த உயிர் சக்தியை எங்கே இருக்குது அப்படின்னா, விந்து நாதத்தின் பெருமையும் கற்பு நெறியும் மேன்மையும் நாம் என்ன பண்ணுங்க, மனித குலம் உணர வேண்டும். ஏன்னா அந்த விந்து நாத சக்தியில் தான் எடுத்து நம்ம உடலுக்கு அந்த பயிற்சியை கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ அந்த விந்து நாதத்தை நம்ம என்ன பண்ணோம், இன்பத்திற்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம மனவளக்கலைக்கு வரதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்தோம். சராசரியாக மனித வாழ்வு பார்த்திங்க அப்படின்னா ஐந்து அறிவு இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆறு அறிவுலேருந்து இல்லை, ஈரறிவுலேருந்தே என்ன பண்ணுதுங்க, இனவிருத்திக்காக அதை விந்துநாத சக்தியை அதுங்க உபயோகப்படுத்திக்குதுங்க. ஆனால் ஆறாவது அறிவுன்னு சொல்லக்கூடிய மனிதனும் பார்த்திங்கன்னா அதுக்காக தான் நினச்சிட்ருக்காங்க.
ஆனால் இன்பத்திற்காக கிடையாது. சிற்றின்பத்தை விட்டு பேரின்பத்தை அடைவதற்கும் அதே வித்து சக்தியை இருந்து நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். உடல் நலமாகவும் மனம் வளமாகவும் இருக்கும். அப்போ அதை என்ன பண்ணோம் அப்படின்னா, அதான் நாத விந்து நமோ நம அப்படின்னு ஒரு பாடலில் கூட சொல்லியிருப்பாங்க பாருங்க. அப்போ அந்த புனிதமுள்ள பொருளாக இருக்கக்கூடிய அந்த விந்து நாத சக்தியை நாம் என்ன பண்ணுங்க, தூய்மையை பராமரித்து அவற்றை மேன்மையளிக்க வேண்டும். குவாலிட்டி குவான்டிட்டி அப்படின்னாங்க. குவாலிட்டினா சிறப்பாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அழுத்தமாகவும் அது உயிர் தாங்கியாகவும் இருக்க வேண்டும். அப்போ அதை பராமரித்து நான் சிறப்பாக வாழ் வாழணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுங்க, இப்போ சொன்ன மாதிரி தான் பாழாக போகக்கூடிய பசுவை பசுவாய்க்கின்ற மாதிரி அந்த விந்துநாத சக்தியிலிருந்து நாம் சுத்த சக்தி எடுத்து நாம் உடலுக்கு ஆற்றலை பரப்பி கொள்கிறோம், உடல் செல்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கிறோம். இது மனவளக்கலையில் ஸ்பெஷலான ஒரு பயிற்சி. சுவாமிஜியோட ஆராய்ச்சி நமக்கு இன்றைக்கி அறிவில் தெளிவும் பயிற்சி நமக்கு மேன்மையும் அளிக்கிறது. அப்போ அதை ஈஸியாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த வ ஏ வயது வந்த ஆண் பெண் இருவரும், அதாவது பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினாலு வயசுக்கு மேலே எல்லாருமே இந்த பயிற்சி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ச சராசரியாக சிற்றின்பமாகவோ இல்லை புலன் இன்பமாகவோ மனம் போன போக்கெல்லாம் போகாமல் அந்த குழந்தைங்களும் சரி வயதானவங்களும் சரி, இன்றைக்கி சமுதாயத்தில் நிறைய நம்ம பிரச்சனைகள் இதை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் இல்லாமல் மனம் என்ன என்ன பண்ணுங்க, சிறப்பான ஒரு உயர்வை நோக்கி போகணும் அப்படின்னா, ஏன்னா மனம் இல்லா மனிதனும் இல்லை, மனதை உணர்ந்த மனிதனும் இல்லை. நான் அந்த மனதை நடத்துவதும் உடலை நடத்துவதும் அந்த வித்து சக்தி. அதை கொண்டு நாம் சிறப்பாக மாறும் பொழுது அந்த ஆற்றலை எடுத்து நாம் என்ன பண்ணுறோங்க, எண்ணங்கள் உயர்வான தன்மையாக வரும். அப்போ இந்த காயக்கல்பத்தை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, மேக்சிமம் உயர்நிலை பள்ளிகளுக்கு கொடுக்கறது அவ்வளோ நல்லது அந்த குழந்தைங்களுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்ல நாம் என்ன பண்ணுங்க, இப்போ சொன்ன மாதிரி ப பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த இளைஞர்களுக்கு அதுவே அது பாதுகாப்பு நலமாக இருக்கும். எந்த அளவுக்கு இளைஞர்கள் காயகல்பத்தின் மூலமாக உடல் நலமும் அறிவு உயர்வும் பெறுகிறார்களோ அந்த அளவுக்கு தான் அவங்களோட எதிர்காலமும் சரி, குடும்பமும் சரி, சமுதாயமும் சிறப்பாக இருக்கும். அவர்களும் பார்த்திங்க அப்படின்னா இனிமையும் அமைதியும் அவர்களுக்குள் நிலவ ஆரம்பிக்கும். அப்போ இந்த உண்மையை உணர்ந்துட்டவங்க அனைவரும் உணர்ந்து இது தெ இதை பற்றி தெரியாதவர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மனவளக்கலை மன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம இந்த காயக்கல்ப பயிற்சி மட்டும் கூட கற்றுட்டு வந்தோம் அப்படின்னா உடலுக்கும் மனதுக்கும் தியானத்துக்கும் இது உயிருக்கும் பயிற்சியாக இந்த காயக்கல்ப பயிற்சி சிறப்பாக நமக்குள் நடைபெறும். நமக்குள் ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் பரம்பரையாக இருக்கக்கூடிய ஜீனை கூட மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த சக்தி நமக்குள் இருப்பதை நாம் உணர்ந்து செயல்பட ஆரம்பித்தால் நம் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். பின்னாடி வர சங்கதிகளும் சமுதாயமும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இதை பற்றி சித்தர்கள்லாம் நிறைய பாடல் மூலமாக எழுதியிருக்காங்க. மனவளக்கலையில் வந்தீங்க அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சிக்கலாம், அறிஞ்சிக்கலாம், செயல்படுத்தலாம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் சேவையும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளவங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.